மத்திய அமைச்சராகும் வாய்ப்பு உள்ளதா என்ற கேள்விக்கு ஓ பன்னீர்செல்வம் பதிலளித்துள்ளார். என்னுடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக உள்ளது. நான் மத்திய அமைச்சராவது இறைவன் கையில்தான் உள்ளது என முன்னாள் அமைச்சரும் அதிமுக உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளருமான ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். ஓ பன்னீர்செல்வம் நேற்று மாலை உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர், நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தல் இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்பதற்காக நடைபெற்றுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று பாரத பிரதமர் நரேந்திர Modi மீண்டும் பிரதமராக வருவதற்கு நல்ல சூழல் ஏற்பட்டுள்ளது என்று கூறினார். வெற்றி கூட்டணியில் இருப்பதாக கூறுகிறீர்கள், உங்களுக்கான பலன் தற்போது கிடைக்குமா என்ற கேள்விக்கு பதிலளித்த ஓபிஎஸ், பலன்களை எதிர்பார்த்து கட்சி வேலை செய்பவன் நான் அல்ல, கட்சிக்கு விசுவாசமாக உழைப்பவன், என்னுடைய வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக உள்ளது என்றார். உங்களை விரைவில் மத்திய அமைச்சராக பார்த்து விடலாமா என்று கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர், நான் மத்திய அமைச்சராவது இறைவன் கையில்தான் உள்ளது. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் நாட்டு நடப்புகளை அரசு செய்கின்ற தவறுகளை சுட்டி காட்டுகின்ற ஒரே இயக்கமாக அதிமுக உரிமை மீட்பு குழு செயல்பட்டு வருகின்றது. அரசியல் நடப்புகளை மிக துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். யாரால் எப்படி இந்த கட்சி சின்ன பின்னமாக்கப்பட்டது என்பது அனைவருக்கும் தெரியும். அது நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வந்த பிறகு மக்களுக்கு தெரியும் என்று தெரிவித்தார். முன்னதாக தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகளுக்கு கடந்த ஏப்ரல் மாதம் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டது. மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியாவது மற்றும் கோடை வெயில் நீடிப்பது உள்ளிட்ட காரணங்களால் ஜூன் 6ஆம் தேதி மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் என தமிழக அரசு கடந்த வாரம் அறிவித்தது. ஆனால் கோடை வெயில் தணியாத சூழலில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க பெற்றோர் கோரிக்கை வைத்தனர். இதனை ஏற்ற பள்ளி கல்வித்துறை வரும் 10ஆம் தேதி தமிழ்நாடு முழுவதும் பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டது. இந்த நிலையில் பள்ளிகள் திறப்பை இன்னும் சில வாரங்கள் தள்ளி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இது தொடர்பாக முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வெளியிட்ட அறிக்கையில், கடந்த சில மாதங்களாக வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வெப்ப அலை வீசி வருவதன் காரணமாக தமிழகத்தில் மக்கள் வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அரசே மக்களை வெளியில் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தும் அளவுக்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்து இருக்கிறது என்று குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் வெப்ப அலை வீசிக் கொண்டிருப்பதாக தெரிவித்த OPS, Chennai, Kanchipuram, Tiruvallur, Vellore, Ranipet, Thanjai, Madurai, Trichy, Cuddalore, Erode, Thoothukudi, Nagai போன்ற பகுதிகளில் நேற்று வெப்ப அலை 38 டிகிரி செல்சியஸுக்கு அதிகமாக வீசியுள்ளது. தலைநகர் சென்னையில் மட்டும் 41.6 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்ப அலை வீசியிருக்கிறது என்று சுட்டிக்காட்டினார். ஓரிரு இடங்களில் மழை பொழிவு இருக்கும் என்று இந்திய வானிலை மையம் தெரிவித்தாலும் பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலையே நிலவும் என்றும் கடும் வெயிலின் தாக்கம் என்பது நீரிழப்பு, சோர்வு, மயக்கம், தலை சுற்றல், தலைவலி, வாந்தி, தசைப்பிடிப்பு போன்ற பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது என்றும் OPS தெரிவித்தார். இதன் காரணமாக புதுச்சேரியில் உள்ள பள்ளிகள் அனைத்தும் ஜூன் 6ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 12ஆம் தேதி திறக்கப்படும் என அம்மாநில அரசு அறிவித்துள்ளது என்று சுட்டிக்காட்டிய ஓபிஎஸ், தமிழ்நாட்டில் அனைத்து வகை பள்ளிகளிலும் ஜூன் 10 அன்று திறக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசின் பள்ளிக் கல்வித்துறை அறிவித்துள்ளதையும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தமிழகம் முழுவதும் நிலவும் வெயில் தாக்கம் கடுமையாக இருப்பதால் அரசு பள்ளிகள், அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகள், தனியார் மற்றும் மத்திய கல்வி வாரியத்தின் கீழ் செயல்படும் பள்ளிகள் என அனைத்தும் ஜூன் 10ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 3வது வாரத்தில் திறக்க ஆவண செய்ய வேண்டும் என்று தமிழக அரசுக்கு ஓபிஎஸ் வலியுறுத்தியுள்ளார்.